Thailand இன் சுற்றுலா நகரங்களில் ஒன்றான Pattaya வில் மிகவும் வேடிக்கையான மற்றும் சுவாரஸ்யமான சந்தைகளில் ஒன்றான ஃபோர் ரீஜன்ஸ் Floating Market அல்லது Pattaya Floating Market சுற்றுலா பயணிகளிடையே மிகவும் பிரபலமானது. ஒரு மிகப்பெரிய குளத்தின் நடுவே அமைந்துள்ள இந்த சந்தையில் சுமார் நூற்று பதினான்கு கடைகள் இருக்கின்றன. அவற்றுள் தாய் உணவுகள், இனிப்பு வகைகள் மற்றும் பழங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. மேலும் உணவகங்கள், பழக்கடைகள், நினைவு பரிசு கடைகள் மற்றும் சில ஆர்ட் கேலரிகள் கூட இந்த மிதக்கும் சந்தையில் காணலாம். ஒரு சிறிய கட்டணத்தை செலுத்தி நான்கு பேர் ஒரு படகில் சுமார் முப்பது நிமிடங்கள் சவாரி செய்து இங்குள்ள கடைகளை ஆராயலாம். கானோம் ஜான் எனப்படும் பாரம்பரிய அரிசி வெர்மிசெல்லி உணவுகள், பலவிதமான இறைச்சிகள், தோங் இப் எனப்படும் இனிப்பான முட்டை மஞ்சள் கரு உணவு, நூடுல்ஸ் சூப்புகள் மற்றும் பட்டாய் உள்ளிட்ட Thailand இன் பாரம்பரிய உணவுகளை உண்டு களிக்க இந்த மிதக்கும் சந்தைக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். இந்த மிதக்கும் சந்தையில் ஸ்டால்கள் மட்டுமன்றி Thailand இன் நான்கு பிராந்தியங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு வகையான தாய் பாணி வீடுகளும் இருக்கின்றன. மாலை நேரத்தில் Thailand பாரம்பரிய நடனங்கள் மற்றும் சீ பாக்ஸிங் ஷோக்கள் உள்ளிட்ட Thailand கலாச்சார நிகழ்ச்சிகள் இந்த மிதக்கும் சந்தையின் முக்கிய சிறப்பம்சங்களாக உள்ளன. இங்குள்ள உட்காவிங் மியூசியம் உள்ளூர் கைவினைஞர்களின் அற்புதமான மர வேலைப்பாட்டு கைவினைத் திறனை வெளிப்படுத்துகிறது. இந்த முழு மிதக்கும் சந்தையையும் ஆராய்ந்து தாய் கலாச்சாரத்தின் சுவையை பெற ஒரு படகை வாடகைக்கு அமர்த்திக் கொள்வது சிறந்த வழியாக இருக்கும். சுமார் ஒரு லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் இந்த ஃபோர் ரீஜன் Floating Market அதன் சுற்றுலா பயணிகளுக்கு கலாச்சாரம் மற்றும் உள்ளூர் வாழ்வியல் முறையின் சிறந்த அனுபவத்தை வழங்குகிறது.